வந்து சிறு பிராயத்துல இருந்து இங்கதான் இருந்திருக்காரு.
ஆமாங்க.
அவரையும் நீங்க வந்து அவர் எப்ப வந்து சாமியா மாறினாரு, அவரை வந்து அவருடைய அற்புதங்களை எப்ப நீங்க உணர ஆரம்பிச்சீங்க?
அது கரெக்டா சொல்றேங்க. அவர் வந்து அவர் பிறப்பே வந்து இங்கதானுங்க. ஏன்னா அவங்க அப்பா அம்மா வாழ்ந்த காலம் அதெல்லாம் ஒரு 65 வருஷத்துக்கு முன்னாடிங்க. ஏன்னா இப்ப அது வந்து எங்க அப்பா வந்து அவங்க அப்பா கிட்ட வாங்கினா பத்திரம் இருக்குதுங்க. ஏன்னா இப்ப எனக்கெல்லாம் 55 வயசு தான் ஆகுது. 65 வயசுக்கு முன்னாடி எங்க அப்பா கிரையம் வந்து அவங்க அப்பா கிட்ட பண்ணியிருக்காருங்க. அப்படிங்கிற போது நமக்கு வந்து அந்த நடைமுறை பத்திரம் இதில் வச்சுதான் நம்ம பாக்குறோமுங்க. அப்படிங்கிற போது ஐயா வந்து பிறப்பே இங்கதானுங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து 2 குடிங்க. இவர் வந்து மூத்ததாரத்து பையன், ஒரே பையனுங்க. அப்படி வந்து நம்ம அந்த பத்திரத்துல இன்னைக்கு இருக்கு, வாசகமா நாங்க பாக்குறோமுங்க. இளையதாரத்துக்கு வந்து 2 பசங்க 2 பொண்ணுங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கால சூழ்நிலை எப்படிங்கிறது நமக்கு தெரியாதுங்கல்ல. எங்க அப்பாவுக்கு வந்து 3 ஏக்கர் நிலத்தை வந்து அவங்க அப்பா கொடுத்துட்றாருங்க. யாருங்க? இப்ப சாமியோட அப்பா. அப்பா கொடுத்துட்டு இப்ப அந்த குடியில் இருக்கிற வீடு தானுங்க பூர்வீக வீடு. அங்க போயிடுறாங்க மொத்த குடும்பமா. போன உடனே நீ குடும்ப சூழ்நிலையா எப்படிங்கிறது அது நமக்கு தெரியாதுங்கல்ல. அந்த டயத்துல இருந்து சாமி பிரிஞ்சிடறாருங்க. குடும்பத்தை விட்டு வெளியில பிரிஞ்சிடறாருங்க. அந்த முன்காலத்திலேயே பிரிஞ்சு வந்து பழனியில போய் இருந்தாரு, இடும்பங்கோயில்ல இருந்தாரு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். எப்படி எந்த இருந்தாருங்கிறது நமக்கு அது தெரியாதுங்க. 2095ல பழனியில் நாங்க பார்க்கும்போது ஐயா சித்தர் நிலையில இப்ப சாமிய வடிவமா வந்து நாங்க கண்கூட பார்த்ததுங்க. அந்த இதுல இருந்து தானுங்க நமக்கு ஐயாவுடைய வரலாறு தெரியும். ஆனா அவர் பிறப்பு வளர்ப்பு எல்லாமே இங்கதானுங்க.
இந்த பகுதிக்கு வந்து அவர் செய்த விஷயங்கள் என்ன, அவரை பக்தர்கள் தேடி வர்றதுக்கான காரணங்கள் என்ன?
அவங்க வந்துங்க ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அற்புதங்களா கண்கூட நிகழ்த்துவாருங்க. அவங்க வந்து பரிபாஷையில தானுங்க பேசுவார். இப்ப சாமி இவர் காக்கா பறக்குதா, இது போகுதா, அது இதுன்னு சொல்லுவாருங்க. அது வந்து அவங்க உணர்ந்து அவங்களுக்கு நல்ல நடைமுறையில ஜெயமான காரியமானவங்க வந்து எங்களுக்கு இப்ப நாங்க வந்துட்டு போனோம், ஐயா அந்த மாதிரி சொன்னாரு, ஜெயமாச்சு அப்படிம்பாருங்க. நான் கண்கூடா பார்த்ததுங்க. ஐயா வந்து இப்ப அங்க கணக்கம்பட்டி தார் ரோட்ல இருந்து ஐயா இங்க கோம்பக்காட்டுக்கு வர்றாருங்க. அதுல ஒரு சிலர் வந்து அது நம்ம ஒரு மாதிரி சொல்ல முடியாதுங்க. ஒரு அம்மாவை வந்து சாயங்கால டைமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க குஞ்சு ஒன்று சொல்றாங்க, அந்த வாட்டர் கேன்ல வந்து தட்டி கொடுத்து, சாமி நீ வந்து நாளைக்கு காலையில உனக்கு வந்து இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை, ஆமா சாமி அப்படின்னு ஒரு அவங்க பரிபாஷையில சொல்லிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி அது காலையில நிகழ்ந்த நனவுகள்லாம் வந்து நாங்க கண்கூட பார்த்தோம்ங்க. நிறைய இதுகளை வந்து ஐயா உணர்த்தினது இந்த ஏரியாவுல கண்கூட பார்த்துருக்குறோமுங்க. அப்புறம் வந்து ஐயானால வந்து இந்த கேன்சரு கட்டி அது இது நிறைய வந்து ஐயா கிட்ட வந்தோம். திரும்ப ஆஸ்பத்திரியில செக் பண்ணி பார்த்தோம், உடல் ஆரோக்கியமா இருக்குது, இந்த தீர்த்தம் ஐயா கொடுக்குற விபூதி இதுகள் எல்லாம் வந்து எல்லாமே குணமாயிருச்சு அப்படின்னு நிறைய இது வரைக்கும் இந்த மண்ணில் வந்து முதிச்சவங்க ஐயா கிட்ட வந்தமே எதுவும் நடக்கல அப்படிங்கிறது யாருமே சொன்னதில்லை. ஆனா மெயினா வந்து இந்த திண்ணையில தானே படுத்துக்குவாரு.
வந்து படுத்த உடனே விபூதி, அவருக்கு வந்து விபூதி அபிஷேகம் தானுங்க. முதல்ல எண்ணெயை தேய்ச்சி, ரெண்டாவது வந்து விபூதியும் சவ்வாதும் போட்டு எடுத்து வர்ற மக்களுக்கு எல்லாத்துக்கும் குடுசாமி அப்படின்னு சொல்லி வர்ற மக்கள் வந்து அந்த விபூதியை சாப்பிட்டாலே வந்து நிறைய பேர்த்துக்கு முடியாத ஒரு இதெல்லாம் வந்து கல்யாண விஷயம், உடல் ரீதியான பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆச்சுங்க அப்படின்னு வந்து மக்கள் வந்து எல்லாம் விரும்பி வந்து அதை வாங்கி எல்லாரும் எடுத்துக்கிட்டு போவாங்க. ஆனா அவருக்கு வந்து விபூதி அபிஷேகம் தானுங்க. டெய்லி ஒரு நாள் ஒரு நேரம் இல்லைன்னா ரெண்டு நேரம் இந்த திண்ணையில தானுங்க படுத்து எல்லாத்தையும் வந்து அப்படியே தேய்ச்சி விட சொல்லி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க. அதை முடிச்சுட்டு அந்த விபூதி எல்லா மக்களுக்கும் பிரசாதமா கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாருங்க.
இப்ப இங்க உள்ள கிணத்தை வந்து அவர் பிரம்ம தீர்த்தமா மாத்தி எல்லா பக்தர்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆமாங்க.
வர்ற பக்தர்களுக்கு கொடுங்க வீடுகள்.
ஆமாங்க.
அதுக்கு என்ன காரணம்? அது எப்படி அந்த பிரம்ம தீர்த்தமா மாத்துறாரு? இதுல வந்து குணமற்றவங்க உங்கள்ட்ட யாராவது கருத்துக்கள்?
அதெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த கோயம்புத்தூர்ல இருந்து, ஏன்னா நீங்க அவங்க கிட்ட எடுத்தா தான் அது நல்லா இருக்கு, நான் வந்து சொல்றதுங்கிறது ஒரு இதுங்க.
ம். இல்ல சொல்லுங்க, அவங்கள்ட்ட எங்க.
85 வயசுங்க ஐயா வந்து எல்லா ஆஸ்பத்திரியும் பார்த்துட்டாங்க. கோயம்புத்தூர் டவுன்னா அப்புறம் பார்க்காம இருப்பாங்களா?
ம்.
அவருக்கு 85 வயசுங்க. வந்து கண் ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க. முதல்ல லைட்டா ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு, இருக்க இருக்க அப்படியே கண் பார்வை மாறிடுச்சு. அப்புறம் வந்து போய் பார்த்துருக்காங்க, ஐயா இன்னும் உங்களுக்கு அவ்வளவுதான், இன்னி வந்து நாங்க ஆஸ்பத்திரியில அதுக்கான வைத்தியம் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம்.
நேரா அப்புறம் இங்க வர்றாங்க ஐயா கோயிலுக்கு வந்துட்டு இந்த பிரம்ம தீர்த்தமா அந்த விபூதியும் போட்டு கொடுக்குறவங்கல்ல, அதை வந்து ஒரு மருந்தா நினைச்சு டெய்லி காலையில 2 சொட்டு, நைட்டு இப்படி ஒரு 4 மணி நேரத்துக்கு ஒருக்கா 2 சொட்டு அப்படியே ஐயா அவருடைய கண்ணுகள்ல குடும்பத்தார் இருந்து விட்டு கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
அவர் 15 நாள் விட்டதுக்கு முன்னாடிங்க அந்த கண் பார்வை நல்லா தெளிவா தெரிஞ்சது. நான் ஐயாவுக்கு நன்றி சொல்ல நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து இங்க சொல்லியிருக்காருங்க. நிறைய அற்புதங்கள் அந்த தீர்த்தத்துல பண்ணியிருக்காருங்க. விபூதி சந்தனத்துல ஒரு அம்மாலாம் கேரளாக்கார அம்மாவுங்க கூலி வேலை செஞ்சதுல ஒரு கட்டடத்துல இருந்து கல் விழுந்துருச்சுங்க. ஒரு செங்கல் அப்படியே மண்டையில விழுந்து இதே கங்கா ஆஸ்பத்திரியில கோயம்புத்தூர்ல போய் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு ரத்தம் உள்ள உறைஞ்சிருச்சுமா, அதை ஆப்ரேஷன் பண்ணணும், 5 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க வந்து இந்த மாதிரி ஐயா இங்க இருக்காரு, நீங்க அங்க போனீங்கன்னா ஐயா எந்த இதுவும் இல்லாம குணமாயிரு அப்படின்னு சொல்லி இங்க வந்தானுங்கன்னு சொல்லிங்க. இந்த சந்த விபூதி தானுங்க அதுக்கு மெயின். விபூதிய மண்டையில அந்த செங்கல் விழுந்த இடத்துல வந்து அப்படியே தேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. 15 நாள் அந்த விபூதி கல் விழுந்த இடத்துலயே தேய்ச்சிக்கிட்டு வந்துட்டு திரும்ப அதே கங்கா ஆஸ்பத்திரியில போய் எப்படி இருக்குன்னு தேய்ச்சிட்டு பார்த்தோன்னே எந்த ஒரு இது ரத்த கசிவோ ரத்த அடைப்போ எதுவுமே இல்லை, உங்களுக்கு மண்டையில வந்து ஆரோக்கியமா இருக்கு, வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரு ஏழை, இல்லைன்னா ஐயாவுக்கு நான் இந்த இடத்துல என்ன வேணாலும் செய்யலாம், என்னோட உழைப்பத்தை நான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அவங்க ஒரு 4 நாள் இருந்து அப்படியே கூட்டி பெருக்கி சாணம் போட்டு இதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் சொல்லிக்கிட்டே போலாங்க. ஏன்னா இப்ப இதை நான் சொல்றதை விட அவங்க சொன்னா அது நல்லா இருக்கு. ஏன்னா அது நான் வந்து பெருமைக்காக சொல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, இது நடந்த நிகழ்வுகளை ஒரு சிலரை சொல்றேங்க. இங்க வந்து இது வரைக்கும் ஐயாவிட்ட வந்தோம், எதுவுமே எங்களுக்கு நடக்கலையே. இங்க வந்து வளைகாப்புங்க, கல்யாணம், குழந்தை பேர் இல்லாதது, நிறைய நிகழ்வு. இடும்பங்கோயில்ல 1995ல வந்து பழனியில பாக்குறவங்க முதலா நம்ம ஊர் சாமிக்கு கணக்கம்பட்டி சாமி பழனியில இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நாங்க ஒரே டைம் தானுங்க நாங்க பழனியில போய் அந்த காளி அம்மன் கோயில்னு சொல்லி அங்க இருந்தாருங்க. அவர் வந்து எங்களை பார்த்த உடனே, சாமி வாங்க, எங்கிருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. சாமி நாங்க கணக்கம்பட்டி அப்படின்னு சொல்லும்போது, சரி எல்லாம் உட்காருங்க சாமி அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. ஒரு புளியா மரத்துக்கு அடியில ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்துருக்குறோம். அவரையவே நாங்க கேட்டோமுங்க, சாமி டீ காப்பி ஏதாவது சாப்பாடு அதெல்லாம் வேண்டாம் சாமி, நீங்க சாப்பிட்றதுனா வாங்கிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டாருங்க. வேண்டாங்க சாமி, நம்ம சாப்பிட்டு தான் வந்தோம், வேண்டாம்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம் அதுதாங்க நாங்க முதன்னு அந்த காளியாத்தா கோயில்ல ஐயாவை பார்த்ததுங்க. திரும்ப ஐயா அங்கேயே இருந்துட்டு 2001ல தானுங்க நம்ம இந்த கோம்பைப்பட்டி கோம்பைக்காடுன்னு இருக்கிற இடத்துக்கு அவரா வர்றாருங்க. அவரா வரும்போது அப்ப வந்து ஒரு 10 பேருங்க ஐயா கூட ஒரு மூட்டையை வச்சுக்கிட்டு, மூட்டை சாமிங்கிறதுக்கான இதுல தோல் பாரமா போட்டு அதுல 2 பேர் தோல் பாரமா போட்டு வருவாங்க. ஐயா முன்னாடி நேரா நடந்து வருவாருங்க. இங்க கோம்பைக்காடுன்னு சொல்லி இப்ப மண்டப ஐயாவுக்காக எழுப்பி இருக்கிற இடத்த நீங்க பார்க்கலாம். அந்த இடத்துல வந்து ரவுண்ட் அடிச்சு 1 மணி நேரம் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து இருந்துட்டுங்க. திரும்ப வந்து கணக்கம்பட்டி போவாருங்க. கணக்கம்பட்டினா ஐயாவுனுடைய இருக்கிற குடியில் தான் அவருடைய பூர்வீக வீடுங்க. அங்க போவாரு. போய் கொஞ்ச நேரம் தங்கி இருந்துட்டு ஒரு நாளைக்கெல்லாம் ஒரு 4 ரவுண்டு 5 ரவுண்டு வருவாரு, திரும்ப வீட்டுக்கு போயிடுவாருங்க. அப்படியே ஒரு வருஷம் நடைபயணமாக இங்க வருவாருங்க, திரும்ப வீட்டுக்கு போயிடுவாரு, வருவாரு, இப்படியே இருந்தாரு. ரெண்டாவது வந்து ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே ஐயா வந்து ஒரு சாயங்கால டைம் ஒரு 5 மணி இருக்குங்க. எங்க வீட்டுக்கார அம்மா கிட்ட வந்து ஒரு இந்த நம்ம எலக்ட்ரிக் போஸ்ட்டை பார்த்து, மாரியம்மா இந்த போஸ்ட்ல லைட் எரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க. சாமி லைட் எரியும் சாமி அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டுக்காரம்மா சொல்றாங்க. அன்னைக்கு ரவுண்டு வந்து திரும்ப வீட்டுக்கே போயிடுறாருங்க அவர் வீட்டுக்கு. மறாவது நாள் சாயங்காலம் ரவுண்ட்ல வந்தவர் ஒரு 5 மணி இருக்குங்க. வந்து அந்த அதே டயத்துல வந்து கேட்டுங்க, மாரியம்மா இங்க தங்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. தங்கலாமுங்க சாமி அப்படின்னு சொல்லும் போதுங்க அன்னைக்கு நைட்டு வந்து 5 பேர் தாங்க இருக்காங்க. அது வந்து ஐயா படுத்திருந்த இடம் நீங்க இந்த தென்னை பார்க்கலாம். இந்த இடம் தானுங்க வந்து ஆரம்ப நாள்ல வந்து ஐயா இங்க தங்கணும்னு சொல்லி இந்த திண்ணை தானுங்க. அவர் தங்கி நைட்டு இருக்கிறாருங்க. நாங்க கேட்குறோம், சாமி சாப்பாடு செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது, சரி நாங்க 5 பேர் இருக்கிறோம். அவர் சாமி அவங்க சித்தர் பாஷையில தானுங்க சொல்லுவாங்க. சாப்பாட்டுக்கு வந்து மிளகா காரம் பாருங்க, பணத்துக்கு காகிதம் பாரு, அப்படி ஒவ்வொன்றும் மாறித்தான் கேட்பாரு. சரி மிளகா காரமா சாமி, சரி செஞ்சு கொடு மாரியம்மா அப்படின்னு சொல்லிங்க. அன்னைக்கு நைட்டு வந்து 5 பேர்த்துக்கு நாங்க தக்காளி சாதமா பண்ணிங்க. இதே இடத்துல இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற திண்ணையில தானுங்க ஐயா 5 பேரும் சாப்பிட்டு திருப்தியா வந்தாருன்னா இந்த திண்ணையில தானுங்க படுத்துக்குவாரு. அவருக்கு மறுக்கா அப்படியே வர ஒரு வருஷம் போக வரே நடந்துக்கிட்டு அப்புறம் இங்க தங்குனாருங்க. அப்புறம் நாங்களும் வந்தா எதுவும் சொல்ல மாட்டோம், நைட்டுல தங்குவாரு. அப்புறம் அப்படியே இருக்க இருக்க கூட்டங்க, கார் நிறையா எல்லாம் வர ஆரம்பிச்சதுங்க. அப்புறம் வந்து தனக்குன்னு ஒரு இடம் வேணும் அப்படின்ட்டு இப்ப நீங்க ஐயா இருக்கிற அந்த ஐம்பொன் சிலை எல்லா இடத்தையும் நீங்க இப்ப பார்க்கலாம். அடுத்து அங்கேயே வந்து நம்ம எப்படி வீடு கட்டுறோம் அதே மாதிரி இந்த தென்னங்கிடுகளை வந்து மேய்ஞ்சு உள்ள ஐயாவுனுடைய மூட்டை சாமிங்கிற மூட்டைகள் எல்லாம் உள்ள வச்சு அங்க தங்கிக்குவாருங்க. தங்கிக்கிட்டு வர்ற மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு இந்த கல்லை பெரட்டு, இந்த கல்லுல படு, அந்த கல்லையில நீங்க எடுக்கலாம். அந்த கல் ஐயா படுக்க சொன்ன கல்லு, வினைகளை தீர்த்தது எல்லாமே அந்த பக்கம் நீங்க பார்க்கலாம். அவர் கல்லு உட்கார்ந்து ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு மாதிரி அவங்க கர்மா அவங்களை வாங்கினது ஒவ்வொருத்தர்கிட்ட சொன்னது, ஏன்னா அவங்க பூரா பரிபாஷையில தான் பேசுவாங்க. பார்த்துட்டு கரெக்டா 1ல இருந்து 2 மணிக்குள்ள ஐயா வந்து 100 பேர் இருந்தாலும் டெய்லி அன்னதானமுங்க. போய் ஒருத்தர் தாட்டி விட்டு ஆம்னி வேன்ல போய் மிளகாக்காரம் எடுத்தாங்க சாமி அப்படின்னு சொல்லி பழனியில போய் ஹோட்டல்ல எடுத்தாந்து எல்லாத்துக்கும் திருப்தியா போட்டு, சாமி இங்க தங்குறவங்க தங்கலாம், கிளம்புறவங்க வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு ஐயா உத்தரவு கொடுத்துருவாருங்க. அதுல சிலர் வந்து வீட்டுக்கு கிளம்பி அவங்க அவங்க வீட்டுக்கு போறவங்களும் போயிடுவாங்க. ஐயா கிட்ட நைட்டு இருக்கலாம் தங்கலாம் அப்படிங்கிறவங்க ஐயா கூடவே இருந்து நைட்டு தங்கிக்குவாருங்க. இப்படியே வந்து ஒரு 3 வருஷம் ஐயா நடைபயணமா வீட்டுக்கு போக இங்க வர அப்படியே இருந்துகிட்டு இருந்தாருங்க. அப்புறம் 2005ல வந்துங்க ஐயாவா வந்து இப்ப நீங்க அந்த கேணி எடுத்து பார்க்கலாம். அந்த கேணி வந்து அவரா ஒரு வாட்டர் can எப்பவுமே கையில வச்சிருப்பாருங்க. அந்த வாட்டர் கேனை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சு, சாமி இந்த இடத்துல கேணியா தோண்டி நம்ம வர்ற மக்களுக்கு பிரம்ம தீர்த்தமா எடுத்து கொடுக்கணும்டா அப்படின்னு சொன்னாருங்க. சரி செய்யலாம் சாமி அப்படின்னு சொல்லிங்க. அவரா அந்த இடத்துல வந்து நின்று காமிச்சு அந்த வந்து கேணியை ஆரம்பிச்சு எடுத்துங்க. ஒரு 3 மாசத்துல அந்த கேணி வேலை முடிஞ்சதுங்க. அதுல இருந்து அன்னைக்கு வந்து சிங்கப்பூர், மலேசியா, வெளிநாடுகள்ல இருந்து வர்றவங்க எல்லாம் அந்த தீர்த்தத்தை எடுத்து ஐயா கிட்ட வச்சு சாமி கும்பிட்டு ஐயா இருக்கிற காலத்துல இருந்து அந்த அது வந்து பிரம்ம தீர்த்தமா எடுத்து வெளியில எல்லா மக்களும் எடுத்துக்கிட்டு போவாங்க. அதுல என்ன சிறப்பு அப்படின்னாவுங்க, நம்ம இப்போ நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறது அந்த தீர்த்தத்தை எடுத்து ஐயா பீடத்துல வச்சு அதுல விபூதி போட்டு நாங்க கொடுக்குறோமுங்க. அதுல வந்து சிலர் வந்து அவங்களா சொல்லுவாங்க, இந்த மாதிரி நாங்க சாப்பிட்டோம், உடல் ரீதியா வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு அது ஒரு மருந்தாவே நாங்க சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு அதனுடைய பலனை அனுபவிச்சவங்களே திரும்ப வந்து திரும்ப வந்து தீர்த்தம் எடுக்கிறாங்க. அவங்களே சொல்றாங்க, எங்களுக்கு இப்படி எல்லாம் உடல் ரீதியான பிரச்சனை இருந்தது, இப்போ நாங்கள் நல்லா ஆரோக்கியமா இருக்கிறோம், டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப சிறப்பானது வந்து அந்த பிரம்ம தீர்த்தம்ங்கிறது மக்கள் எடுத்துக்கிட்டு போயிங்க. இன்னைக்கு வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வெளிநாட்டுல இருந்து சிங்கப்பூர், மலேசியாவில இருந்து வர்றாங்க. அவங்க பெரிய பெரிய கேனுகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு போறாங்க. அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குதுங்கய்யா. இப்போ வந்து ஐயா வந்து அந்த இதுல இருந்துகிட்டு இருக்கும் போதுங்க ஒரு சில இது காரியங்களை வந்து அவரா செய்வாருங்க. இந்த மக்காச்சோளத்தட்டு இருக்கும், அதை வந்து பகுதி விளைஞ்ச உடனேவே வந்து அறுக்கணும்டா சாமிம்பாருங்க. நான்லாம் சொல்லியிருக்கேன், சாமி அது இன்னும் விளையிலைங்க, பச்சையா இருக்கு. இல்லைடா சாமி அதை அரிஞ்சு அறுத்துடலாம்டா சாமி அப்படின்னு சொல்லி மக்களை விட்டு அப்படியே அறுத்து போட்டுருவாருங்க. அது வந்து வர்ற மக்களினுடைய ஒரு அந்த கர்மா வினைகளை தீர்க்கிறதுக்காக ஒரு பகுதியிலேயே அறுத்து போட்டு அதை செய்வாருங்க. நாங்க சொன்னா அதெல்லாம் முடிஞ்சது சாமி, எல்லாம் கர்மாக்களுக்கு நம்ம செய்யறது தானே அப்படின்னு சொல்லுவாருங்க. அப்படி நிறைய அற்புதங்களை செய்வாருங்க. ஒரு சிலர் வந்து ஒரு வாரம் முன்னாடி நடக்கிற ஒரு நிகழ்வுகள் நம்ம அந்த எங்க பகுதியில அப்படின்னே சொல்லலாமுங்க. ஏன்னா நாங்க கண்கூடா பார்த்தது, காதுல கேட்டதை தான் நாங்க சொல்ல முடியும். பச்சையா இருக்கு, இல்லைடா சாமி அதை அரிஞ்சு அறுத்துடலாம்டா சாமி அப்படின்னு சொல்லி மக்களை விட்டு அப்படியே அறுத்து போட்டுருவாருங்க. அது வந்து வர்ற மக்களினுடைய ஒரு அந்த கர்மா வினைகளை தீர்க்கிறதுக்காக ஒரு பகுதியிலேயே அறுத்து போட்டு அதை செய்வாருங்க. நாங்க சொன்னா அதெல்லாம் முடிஞ்சது சாமி, எல்லாம் கர்மாக்களுக்கு நம்ம செய்யறது தானே அப்படின்னு சொல்லுவாருங்க. அப்படி நிறைய அற்புதங்களை செய்வாருங்க. ஒரு சிலர் வந்து ஒரு வாரம் முன்னாடி நடக்கிற ஒரு நிகழ்வுகள் நம்ம அந்த எங்க பகுதியில அப்படின்னே சொல்லலாமுங்க. ஏன்னா நாங்க கண்கூடா பார்த்தது, காதுல கேட்டதை தான் நாங்க சொல்ல முடியும். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் என்ன நடக்குதோ அதை வந்து கரெக்டாக அனுபவபூர்வமாக சொல்லி நல்லா காதில் கேட்டிருக்க, கண்கூடா பார்த்துருக்கிறனுங்க. சிலரை வந்து இப்படி நடக்குதுடா சாமி, இந்த மாதிரி இந்த ஏரியாவில் இப்படி ஆகுது அப்படிங்கிற சொல்றதெல்லாம் நிறைய அற்புதங்களை வந்து சொல்லுவாருங்க. பின் அற்புதங்களையெல்லாம் நிகழ்த்தி இருக்கிறாரு. அதெல்லாம் நாங்கள் கண்கூடா பார்த்துருக்கிறோமுங்க. ஐயாவும் சொல்லுவாருங்க இப்படி நடக்க போறது. ஒரு தகப்பன் வந்து அப்பாவுக்கு எப்படி ஒரு ஸ்தானத்துல இருந்து ஒரு சொல்றாரோ அந்த மாதிரிலாம் எங்களுக்கு நிறைய அறிவுரை சொல்லியிருக்கிறாருங்க. அப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருந்ததுங்க. 2014ல வந்து அவர் ஜீவசமாதி ஆகிற வரைக்கும் அவர் ஐயா இங்கேயே தானுங்க இருந்து வர்ற மக்களுக்கு எல்லா இதையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாருங்க. இப்போ ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி ஐயா வந்து எங்கிட்டவே வந்துங்க, இந்த மாதிரி நானும் மூட்டையும் நனைஞ்சுக்கிட்டு இங்கே தான் இருக்கிறேன், எனக்கு அதே இடத்துல நீ மண்டபம் போடு, 2 ஏக்கர் நிலம் வந்து எனக்கு கொடுத்து நீ அதை செய்யணும், அந்த வேலையை செய்யணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்ததுக்கு பின்னாடி தானுங்க இப்போ ஐயா மண்டபம், நீங்கள் ஐயா உட்காந்துருந்தா பீட கல், வர்ற மக்களை படுக்க சொல்றது எல்லாம் நீங்கள் அதை கண்கூடா இந்த வீடியோ மூலியமா பார்க்கலாம். சர்க்குருவே சரணம்.
இது நீங்க அவர் இருக்கும்போதே இவ்வளவு பெருசா இருக்கு, அதுக்கு பின்னாடி இப்ப இதை பெருசாக்கியிருக்கீங்களா?
இல்லைங்க, அவர் இருக்கும்போதே பண்ணனதாங்க.
இருக்குது.
இப்ப இந்த வலை ஓட்டதுங்க.
அது சரி.
பூச்சிக, பறவை
ஆ, ஆ.
போட்டு போட்டு செய்வாரு.
அது இந்த புறாவு அது இது நிறைய உள்ள போய் அடையுதுன்ட்டுங்க.
அது சரி.
தீர்த்தமா இருக்குன்னா உள்ள கொஞ்சம் வேலை செய்யணுங்க. அந்த கூடுகளை எல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி சுத்தமா எடுக்கணுங்க.
அது
அதுக்காக இந்த வளர்ப்பு போட்டது ஒரு வருஷம் ஆச்சுங்க.
அது சரி. ம். அவருக்குன்னு இந்த இங்க வந்து இந்த இடங்கள் நிறைய வந்து அவங்களுக்கு இது பிரம்ம தீர்த்தமா நம்ம மாத்திருக்காரு.
ஆமாங்க, அவர் ஐயா இருக்கும்போதே தானுங்க. அது 2005ல வெட்டினதுங்க. அவரு 14ல தானே செய்யற மாதிரி.
ஆமா ஆமா.
அவரே வந்து இந்த இடத்துல நின்னுங்க ஒரு வாட்டர் கேனை வச்சு இந்த மாதிரி இந்த இடத்துல கேணி வெட்டி தீர்த்தமா எடுக்கணும்டா சாமி.